நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முப்பத்தி ஆறு வார்டுகளைச் சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை பிரச்சினைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இக்கூட்டத்தில் பேசிய நகராட்சி ஆணையாளர், உதகை நகராட்சி சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பும் சுற்றுலா தலமாக இருப்பதால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் பறவைகள் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான பணிகள் விரைவில் துவங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ், உதகை நகராட்சி மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீர் குழாய்களில் பல்வேறு இடங்களில் ஓட்டைகள் விழுந்திருப்பதால் முறையாக பொதுமக்களுக்கு குடிநீர் செல்வதில்லை எனவும் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் புதிய குடிநீர் குழாய்களை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா, தற்பொழுது மார்க்கெட்டில் கட்டப்பட்டு வரும் கடைகளில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முழுமையாக முடித்து தற்காலிக மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகளுக்கு அங்கு முன்னுரிமை அடிப்படையில் கடைகளை கொடுத்த பிறகு செகண்ட் ஃபேஸ் பணிகளை துவங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது, தற்பொழுது கோடை சீசன் துவங்க உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படும் என்பதால் நகராட்சிக்கு சொந்தமான சாலைகளை சுத்தம் செய்து சாலையில் உள்ள மண் திட்டுக்களை அகற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள், நகராட்சி சுகாதார பணியாளர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நமது நகர நல அதிகாரி அவர்களும் நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும் நகரமன்ற ஆணையாளர், நகரமன்ற துணைத் தலைவர் அனைவரும் நல்ல நல்லதொரு பணியினை செய்து மக்களுக்கு.
ஒரு ஒரு சென்ட் இடம் இருக்குங்க சார் எங்களுக்கு. எங்களுக்குன்னா பொதுமக்களுக்கான இடம் சார் அது. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு தண்ணீர் தொட்டி அமைச்சு தரணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா தண்ணி சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப வந்து தட்டுப்பாடு ஏற்படுதுங்க சார். அந்த தண்ணீர் தொட்டியை வந்து ஒரு ஸ்கீம் ஒர்க்கில் ஏதாவது அமைச்சு கொடுத்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற கீழ்ப்பகுதியில் அலங்கார் தட்டு பகுதி, சந்திரவிலாஸ், ரோஸ் கார்டன் இந்த பகுதியிலலாம் தண்ணீர் பிரச்சனையே இருக்காதபடிக்கு எப்பவுமே இருக்கிறேன். ஆனால் அவங்க வராங்க சார், வண்டியில் நாய் வண்டி வருது, ஆனால் பிடிக்க வரும்போது அது போய் ஒளிஞ்சுக்குது. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை சார். அவங்கள கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த நாய்களெல்லாம் பிடிக்கணும், எடுத்துட்டு போயிடணும்னு கேட்குறேங்க சார். ஏன்னா
ரோடு சங்கீதா ஹாஸ்பிட்டல் போகிற வழியாக இருக்குது. மேன்ஹோல் உடஞ்சி ரோடே ரொம்ப குழியாயிடுச்சு சார் மேன்ஹோல் பக்கத்தில். அது கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
மன்றத்துக்கு வணக்கம். இருபத்தி ஏழாவது வார்டு கீத்துக்கல் பழைய லைன் சார். ரோடு அப்போ ஒன்றரை வருஷமா சொல்லிட்டே இருக்கேங்க சார். கலெக்டரும் வந்து ஆய்வு பண்ணாங்க, போட்டு தரேன்னு சொன்னாங்க. இப்போ மக்கள்லாம் வந்து சாலை மறியல் பண்றேன்னு சொல்றாங்க சார். சார், இந்த ரோடு வந்து போட்டு கொடுங்க சார்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அதை கோரிய அந்த கோரிக்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்னுடைய இடத்துல பேசும்பொழுது ஒரு பெட் பார்க்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஸ்கீமில் ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி இடம் கேட்டாங்க. நிறைய இடம் பார்த்தோம். எதிர்ச்சியாக இப்போ அவர் சொல்கிறத பார்த்தா அந்த இடம் சூட்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன டிபி?
வந்து கோர்ட்டுக்கு போகிற வழி இருக்குது சார். அந்த இடத்துல வந்து நிறைய இஷ்யூ நடக்குது. நைட்டில் வந்து கண்ணாடி உடச்சிட்றாங்க, வண்டிங்க கண்ணாடி டயர் கழட்டிட்டு போயிடுறாங்க சார். அந்த ரெண்டு ஏரியாவுக்கு கேமரா போடுறதுக்காக ஒரு பிளான் வச்சுருக்கோம் சார். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டுக்கு ஒரு நாலுக்கு ஆறு ஒரு ஷெட்டு கம்பல்சரி வேணும், அந்த கேமரா அதில் பதிவு பண்ணுறதுக்காக. அது ஒரு முக்கியமான இடமா வேணும் சார். அந்த இடத்துல வந்து போட வேண்டியது இருக்குது சார்.
முப்பத்தி மூன்றாவது வார்டுலங்க சார். சார், குன்னூர் ரோடு ஹைவேஸ் வேலை செஞ்சிருக்கிறாங்க தலையாட் மந்து ரோட்ல. அந்த ட்ரைனேஜ் வந்து எங்கள்கிட்ட கனெக்ட் பண்ணாம அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறாங்க சார். மேடம் சார், வள்ளி மேடம் சொல்லி அது அதனால ரோட்லயே போகிறதுனால ஸ்கூல் குழந்தைங்க மக்கள் எல்லாம் அதை தாண்டி தான் சார் போயிட்டு இருக்கிறாங்க. அது இன்னும் போயிட்டு இருக்குது. அது எப்போ சார் எங்களுக்கு பண்ணி தருவாங்கன்னு கேட்குறேன்.
சரி, மாஸ்டர் பண்ணி
கொடுக்க முடியாது சார். ஏன்னா இது ஒரு ஸ்லோப்பாக இருக்கனால மேலே யாரும் போய் இது பண்ண முடியாது. ரெண்டு மணி நேரம் தான் தண்ணியே ஓடுது. மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோடப்பந்தூர் சவுத் பம்ப் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ஓடிட்டே இருக்கும். இப்போ பார்த்தா ரெண்டு மணி மத்தியானம் ரெண்டு மணிக்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஒன்பது மணிக்கு போட்டு ரெண்டு மணிக்கு ஆஃப் பண்ணிடுறாங்க. தண்ணி கேட்டால் தண்ணி கொடுக்குறது இல்லைங்கிறாங்க.
செக் பண்ணுவோம் சார்.
அதான் எனக்கு இங்கே இருக்கிற சைட்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நிறைய காவாய்க்குள்ளேயே ஓடிட்டு இருக்குது.
அடுத்த சப்ளைல நம்ம பார்ப்போம். அது அடுத்த சப்ளைல நம்ம பார்ப்போம்.
அதுதான் சார், எல்லாம் இப்போ நிறைய எல்லாம் சவுத் மைன் அடிச்சாங்க சார்.
மகேந்திரன் மகேந்திரன் அண்ணன்
முதல்ல சொன்னாரா? இப்பதான் சொல்றாரா?
சவுத் மைன் அடிச்சா எல்லாம் நிறைய தண்ணி இந்த
இல்லை, இப்பதான் சொல்றேன்.
இப்பதான் சொல்றாரா?
காவாக்குள்ள எல்லாம் போயிட்டு இருக்கு.
வெய்ய காலம்னால கொஞ்சம்
இப்போ டேமேஜ் ஆகிற லைட்ஸ் தான் வந்து சரி பண்ணுறாங்க சார். ஆனால் ஃபிட்டிங்ஸ் யாருக்குமே வந்த மாதிரி இல்லைங்க சார். டெண்டர்ஸும் ரெண்டு மூணு டைம் வச்சாங்க சார். ஆனால் ஸ்ட்ரீட் லைட் ஃபிட்டிங்ஸே ஒரு ஃபிட்டிங்ஸ் கூட நம்ம வார்டுக்கு வந்தது இல்லைங்க சார்.
சரி
இப்போ நிறைய இடத்துல எரியுது. அதே மாதிரி A D P lighting sir, main Kotagiri ரோடுங்க சார். அதாவது நமக்கு இப்போ டெண்டர் வைக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த ஸ்பேர்ஸ் இருந்தால் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம் சார். ஒரு ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஒயரு, ஒரு பைப் லைன் உடஞ்சிருச்சுன்னா ஒரு லென்த் பைப்பு, அந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் கூட ஓரளவுக்கு பண்ணிக்கலாங்க சார். இப்போ நம்ம ஏரியாலெல்லாம் பைப் லைன் பார்த்தீங்கன்னா ரப்பர் சுற்றி சுற்றி அது துரு பிடிச்சதுலேயே ரப்பர் தான் சார் சுற்றிட்டு இருக்காங்க. வந்து கேட்டால் ஒரு என்ன சாட்டெல்லாம் கே ஒரு நாலு லென்த் கேட்டு.
தண்ணி கணபதி நகர், பாரதி நகர், வண்டி டூ வீலரு மக்கள் நடமாட்டம் வந்து மெயின் ரோடு அதுதாங்க. அது வந்து கல்வெட்டு போன மாதம் டெண்டர் விட்டீங்க சார். அது இம்மீடியட்டாக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க சார்.
சரி
ஏஐ கிட்ட சொன்னாங்க சார்.
பார்த்துட்டு சொன்னீங்கன்னா செஞ்சிடலாம்.
ஏற்கனவே ஆல்ரெடி எம்பி பார்த்துட்டாரு
சரி வாங்க
சார். அப்புறம் எங்கள் வார்டில் ஒர்க்
சொல்லுங்க.
ஒர்க் ஆர்டர் கொடுக்குறது ரொம்ப டிலே பண்ணுறாங்க. எதனால சார்? போன மாதம் ஒரு கவுன்சிலில் பாஸ் பண்ணி ஒர்க் ஆர்டர் கொடுத்தோம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் பைப் லைன் புதுசு கொடுத்தது. முந்தா நேற்று தான் கமிஷனர் சாரே சைன் போட்டார். அது கொஞ்சம்.
போயிட்டு இருக்கா
தண்ணி தண்ணி ஓடி
சார்? அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க சார்.
ஏய் சார்,
டேங்க் உடஞ்சிருக்கா இல்லை
டேங்க் பவுன்ஸ் ஆகி தண்ணி வெளியே போயிடும்.
ஓன்ஸ் ஆகி தண்ணி வெளில?
தண்ணி வெளியே போயிடும்.
அப்போ தண்ணியை நிற்க இல்லைம்மா, வாட்டர் இல்லை,
தண்ணி அப்ப வராது.
பண்ண முடியல சார் தண்ணி.
டேங்கே உடஞ்சிருக்காமா?
டேங்க் உடஞ்சு போயிட்டு இருக்காமா.
இல்லை, ஏஐ சார்லாம் வந்து பார்த்துருக்காங்க.
அப்போ அதில் எப்படி தண்ணி நிற்கும்?
இப்போ நைட்டில் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணலான்னாக்கா பண்ண முடியல.
அதே மாதிரி இந்த பேபி ஹால் வந்து ஆரம்ப சுகாதார ஆஸ்பத்திரி முடிக்க போகிறோம். ரெண்டு பக்கமே வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு தார் சாலை போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமே சிமெண்ட் ரோடு இருக்கு. இந்த ரெண்டு பக்கம் சிமெண்ட் ரோடு போடால் மட்டும்தான் அந்த தார் ரோட்டையும் காப்பாற்ற முடியும், ஆஸ்பத்திரி உதவியாக இருக்கும். ஏதாவது மதிப்பீடு தயார் பண்ணி அது அவசர நிதியால் ஏதாவது பண்ணி கொடுங்கம்மா, உதவியாக இருக்கும். நான் சொல்றது புரியுது புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த பிங்கர் போஸ்ட்,
ஆனா நீங்க தனியா ஒரு லெட்டர் கொடுத்துருங்க, சப்ஜெக்ட் ஒன்று கொடுத்துருங்க.
சரி, இந்த பிங்கர் போஸ்ட்டில் வந்து டோட்டலாகவே என் வார்டுலேருந்து பிங்கர் லைட் எரியறது இல்லைங்க சார். ஒரு பத்து கம்பத்தில் எப்போதுமே வந்து பொதுமக்கள் அதிகமாக வராங்க, டூரிஸ்ட் அதிகமாக வராங்க. கொஞ்சம் நீங்கள் பார்வையிட்டு அந்த மெயின் ரோடு, ஊட்டி வர மெயின் ரோடு கொஞ்சம் லைட் போடக்கூடிய ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இந்த இந்த நாலஞ்சு வேலை சின்ன சின்ன வேலை இருக்கு, பண்ணி கொடுத்தா உதவியாக இருக்கும். நன்றி.
இந்த மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்க இந்த கட்டிடங்கள் first phase, second phase, first phase முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் செகண்ட் பேஸ். இவருக்கு ஆணையாளர் அவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு எம்இ ஆணையாளர்கள் மாறிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் செகண்ட் பேஸு அவங்களுக்கு நாம் வந்து இங்கே கொண்டு வந்துடுவோம், அப்புறம் அதை நம்ம வந்து கட்ட ஆரம்பிப்போன்றதான் பேச்சு. வியாபாரிகள் சங்கம் மன்றத்தில் எல்லாம் வச்சு தான் பேசணும். ஆனால் இல்லை, நீங்கள் ஃபர்ஸ்ட் பேஸ் நடக்க நடக்கவே செகண்ட் பேஸ் ஸ்டார்ட்னு சொல்லி அங்கே போய் வியாபாரிகளை காலி பண்ண சொல்லி எல்லாம் நடந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சா தெரியலான்னு தெரியல. இதற்கு தெளிவான விளக்கமாக நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் ஒரு சரியான ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் பேஸ் முழுமையாக முடிந்த பிறகு அங்கே இருக்கிற வியாபாரிகள் எல்லாம், எம்ஆர்சியில் இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் இங்கே வந்து முன்னுரிமை அடிப்படையில் இங்கே சேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் தான் செகண்ட் பேஸை இடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நெசந்தான் நினைக்கிறோம். கலெக்டரும் அதை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து மரியாதைக்குரிய அண்ணன் ராசா.
ரஜினி வார்டு அந்த மாதிரியெல்லாம் கீழெல்லாம் போகிறதுங்க சார். அந்த பைப் எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியாது சார். நாற்பது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் சார் போட்டு. இப்போ அந்த ரீ ரிவீட்மெண்ட் போட்ட உடனே தான் சார் தெரியுது. தண்ணி திறந்து விடுறாங்க ப்ளம்பரு, மக்களுக்கு வந்து சேர்றது. அதாவது என்னென்ன சார், நம்ம சைக்கிள் டியூப் வந்து ஒரு துண்டு கட்டலாம் சார்.
என் பேரனோட சைக்கிள் இருக்கிற டியூபே முழுசாக கொண்டு போய் கட்ட வேண்டிய சூழ்நிலையாக வந்துருச்சுங்க சார். அவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்குது சார். ஏன்னா எல்லாம் விஐபி இருக்கிற ஏரியா இல்லை. இப்போ அந்த ரிவீட்மெண்ட்டை போடுறோம், அத்தனை அந்த வீப்பிங் ஹோல்ஸ்லேயும் சார் தண்ணி பிஸ்கர் அடிச்சுட்டு வருது சார் வெளியே. நான் சார்கிட்ட வந்து நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி இருக்குதுன்னு. நம்மளே கேட்காம என் வார்டில் ஒரு தகுதி இல்லாத ஒரு கான்ட்ராக்டர், நான் நானே சொல்கிறேன், நம்மளும் ஒரு கான்ட்ராக்டர் சார். பைப் லைன் போடும்போது ஏழு பர்சன்ட் கம்மியாக போட்டு எப்படி குவாலிட்டி இருக்குன்னு நம்ம பேசணும். போன மாதம் பேசினேன் சார். இப்போ அந்த கான்ட்ராக்டர் நம்ம போய் ஒரு லெட்ரு வாங்கினாக்கா அது வந்து நடக்காத வேலை சார். அவன் வாங்கி லெட்ரு வாங்கி நான் செய்யறதுல பின்னாடி நம்ம இன்னொருத்தர் கூப்பிட்டு செய்ய வைக்கிறதுக்குள்ள இப்போ சீசன் டைம் முடிஞ்சிடும் சார். தண்ணி ஒரு வார்டுக்கும் போகிறது இல்லைங்க சார். தண்ணி பிரச்சனை தான் என் வார்டில் பெரிய பிரச்சனைங்க சார். அதான் சொல்கிறேன், சைக்கிள் டியூப்பு துண்டு கட் பண்ணலாம் சார். முழு சைக்கிள் டியூப் சுற்றுற அளவில் பைப்பில் இருக்குது சார், எல்லா பைப்பும். அதை அடித்தாலும் சார் ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி மேலே அடிக்குது. அன்றைக்கி கூப்பிட்டு அந்த பிளம்பர் சங்கர் வந்து பார்த்தா அப்படிங்க, தண்ணி திறந்து விட்ட உடனே அங்கே திறந்து விட்றாங்க சார், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறாங்க. கீழே துறவை சாப்பிட்டா யூனியன் என்சிஎம்எஸ்க்கு வர மாட்டேங்குது சார் தண்ணி. அதே நம்ம எப்படினாலும் இன்றைக்கி தான் நாளைக்கு செய்யணும். அது ஒரு முன்னனுமதி கொடுத்து அதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சார். போன மாதமே நான் சொன்னேன், அது நீங்கள் பார்த்தேன். இப்போ வரும்போது நம்ம சொன்னோமா, அந்த ஃபைல் எடுத்து சேர்மன்ட்டு கொடுக்குமா.
கொடுத்துருங்க. இருபதாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபான்னு வரும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் எல்லா ரோடுமே கிளியர் ஆகும். இல்லை நம்ம ஆளுங்களை வச்சு நாலு பேரை வச்சு மண் அள்ளிட்டு இருக்கலாம்னா நாலு சாக்கு பை அள்ளுவாங்க, அஞ்சாறு சாக்கு பைக்கு ஆள் காணா போயிடுவாங்க.
இல்லை, இங்கிருந்து அங்கே போட்டு அது
அதை அது அப்படியே முடிஞ்சு போயிடும். ஸோ இதை எடுத்து டிப்பரில் போட்டு இது வெளியில் போனால் தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதை இன்ஜினியரு நம்ம ஏஐ ஓவர்சியர்லாம் கவனமாக பார்த்து அதுக்கு ஒரு சின்ன சின்ன எஸ்டிமேட்டை போட்டு ஜேசிபி குப்பட்டா வச்சு அந்த டிப்பருங்களை வச்சு அள்ளினா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் கட்டாயமாக பண்ணணும். அதனால் சின்ன சின்ன எர்த் ஒர்க்கை அந்த மாதிரி கொடுத்துருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வார்டுக்கும் நம்ம ஒவ்வொரு வேலை செஞ்சு கொடுத்தோம், அது எல்லாமே மகிழ்ச்சி. அதே மாதிரி மீண்டும் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு வேலை அடுத்த கவுன்சிலில் வர மாதிரியாவது நீங்கள் வந்து.
அதுக்கு ஒரு நன்றிங்க sir.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.